Hi friends, welcome to my channel. என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நிறைய டிப்ஸுகள் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் நம்ம கட் பண்ணும்போது எப்போவுமே கண்ணிலேருந்து தண்ணி வரும். அப்படி தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு நான் சில டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். வெங்காயத்தை முதல்ல எடுத்துக்கலாம். நல்லா தொலியை உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருவோம். தண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இனி அந்த காம்பு இருக்குது பார்த்திங்களா, காம்பையும் அந்த வேரையும் கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணியாச்சு. இனி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். ரொம்ப நேரம் நம்ம போடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி ஒரு மூணு நிமிஷம் போடுங்க போதும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணுவோம். நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம கட் பண்ணும்போது அந்த கழுவ தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஒரு தம் எந்த தண்ணினாலும் ஓகே, தண்ணி வச்சுக்கிட்டனாலும் நமக்கு கண்ணீர் வராது. இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம கத்தியில் கொஞ்சம் லைட்டாக கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு கட் பண்ணாலும் கொஞ்சம் கண்ணீர் வர்றது கம்மியாகும், வராது. எப்படி தான் இது பண்ணாலும் ஒவ்வொரு நேரம் நமக்கு கண்ணீர் வந்துடும் பார்த்திங்களா. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்ணுலேருந்து கண்ணீர் வராதுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கத்தி. நம்ம கத்திலாம் வாங்குவோம், நிறைய கத்தி மாடல் வச்சுருப்போம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்தி டீ வீட்டில் தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் கத்தி வாங்கினீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஷார்ப்பு வந்து நம்ம கட் பண்ண கட் பண்ண ஷார்ப்னஸ் அதிகமாக தான் ஆகுமே தவிர கம் மழுங்கி போகாது. வேறு மாடல் கத்திலாம் வாங்குறப்ப ரேட்டு கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு கத்தி மூணு கத்தி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கத்திலாம் வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, சீக்கிரமாக போயிடும். இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி நுனியில் சொர சொரன்னு இருக்கிற மாதிரி வாங்குங்க. இப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். இது ஒரு கத்தி வாங்கி போட்டாலே ரொம்ப நாள் வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கத்தி வந்து வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. நல்லா நமக்கு தக்காளி வெங்காயம் எது கட் பண்ணாலும் சூப்பராக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு நீங்கள் வாங்கி பாருங்கள். நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வாங்கும்போது கத்தி இந்த மாடலில் வாங்கி பாருங்கள். அப்புறம் நீங்கள் நினைப்பீங்க பரவாயில்லையே அந்த சிஸ்டர் சொன்னது சூப்பராக சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி தோணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி கத்தி வாங்கும்போது மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. என்கிட்ட வந்து ரெண்டு மூணு கத்தி அப்படியும் இருக்குது, ரெண்டு மூணு கத்தி இப்படியும் இருக்குது. ஸோ கத்தி வாங்கும்போது பார்த்து வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மழை காலத்தில் வந்து பெட்ஷீட் நிறைய யூஸ் பண்ணுவோம். வெயில் காலத்தில் யூஸ் பண்ண மாட்டோம், ஓரங்கட்டி வச்சுருவோம். அப்படியே தூக்கி நம்ம ஓரமாக வைக்கிறதுனால தூசி படிஞ்ச மாதிரி ஆகிப்படும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தலகாணி உரம் நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா எடுத்துக்குங்க.
அது லைட்டாக கிழிஞ்ச உரனாலும் பரவாயில்ல. அதுக்குள்ளே இந்த பெட்ஷீட்டெல்லாம் நம்ம உள்ளே ஸ்டோர் பண்ணி அப்புறம் நீங்கள் செல்ஃபில் அடுக்கி விட்டிங்கன்னா தூசியே படிக்காது. தலகாணி உரம் மேலே தான் பிடிக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப அந்த தலகாணி உரையை மட்டும் அலசி போட்டால் போதும். பெட்ஷீட் எடுத்து நம்ம குளிர் காலத்துக்கு அப்படியே எடுத்து போத்திக்கலாம். அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எத்தனை பெட்ஷீட் இருந்தாலும் சரி, ஒரு தலகாணி உரையில் ரெண்டு மூணு பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இங்கே பாருங்கள், நான் இதுக்கெலாம் போட்டு வச்சுட்டு நான் ரெண்டு பெட்ஷீட் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் குளிர்காலம் தான் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படாதுன்னு நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். எனக்கு குளிர்காலம் வரப்போகுது, அப்போ நமக்கு தேவைப்படும். இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக தான் இந்த டிப்பை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் காய வைக்கும்போது எப்போவுமே நம்ம அடுப்பு பற்ற வச்சு பால் காய்க்கும்போது ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சோண்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஊற்றுங்க. எதுக்கு இப்படி ஊற்றுறோன்னா, நம்ம வந்து பால் ஊற்றுனா வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி பால் இருக்கும். அது நம்ம பாத்திரம் கழுவும்போது நமக்கு அது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்புறம் டீ ஊற்றுறதுக்கோ பால் காய்க்கிறதுக்கோ நீங்கள் லைட்டாக ஊற்றிட்டு காய வச்சிங்கன்னா அந்த மாதிரி அடியில் வந்து அந்த மாதிரி பிடிக்காது. பாத்திரம் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஈஸியான மெத்தடு, இதை ஃபாலோ பண்ணுங்கள். பால் வந்து நம்ம வந்து வைக்கும்போது எப்போவுமே கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு விட்ருங்க. ரொம்ப ஹை லெவல் ஊத் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம டக்குன்னு இந்த பக்கம் திரும்பும்போது டக்குன்னு கொட்டிரும். நிறைய வாட்டி நான்லாம் அந்த மாதிரி கொட்டி அடுப்பே அணைஞ்சு போகிற அளவுக்கு கொட்டி இருக்கிறோம். அதிலே தான் நிற்போம், இருந்தாலும் திடீர்னு கொட்டிரும். அப்படி மேக்ஸிமம் கொட்டாமல் இருக்க இந்த மாதிரி கரண்டியோ ஒரு ஸ்பூனோ பாலில் போட்டு வைங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம அந்த பக்கம் திரும்பும்போது கொட்டாமல் இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து வளையல் தாங்க எடுத்திருக்கேன். இந்த வளையல் வந்து நம்ம பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வளையல் நமக்கு வெளுத்து போச்சோ கருத்து போச்சோ இந்த மாதிரி கா மெட்டல் வளையல் எடுத்துக்கங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வளையலாக எடுத்துக்கோங்க. இது வந்து எனக்கு வந்து மெட்டல் வளையல் தான், கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வளையல். இந்த மாதிரி நமக்கு வெளுத்து போச்சுன்னா நம்ம ஓரம் தான் கட்டுவோம், அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்கள் அதில் இறக்கி வைக்கிறதுக்கு நம்ம வந்து பாத்திரம் இறக்கி வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக நம்ம ரிங்கு ரிங்காக வாங்குவோம். அது வந்து பெரிய பெரிய பாத்திரத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துக்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வளையலை மட்டும் நீங்கள் தூர போடாமல் எடுத்து வைங்க. வெளுத்து போச்சு, ஒரு வளையல் தொலைஞ்சு போச்சு அப்படிலாம் நம்ம தூர போடாமல் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் பாத்ரூமா இட்லி நம்ம வேக வைக்கும்போது எப்போவுமே தண்ணி கொதித்த பிறகு அப்புறமா நீங்கள் மாவு ஊற்றி வேக வைங்க. அப்படி வேக வச்சிங்கன்னா தான் இட்லி வந்து நம்ம என்ன ஷேப்பில் ஊற்றுறோமோ அந்த ஷேப்பில் வரும். அந்த மாதிரி நம்ம வேக வச்சு வச்ச இட்ட இட்லியை நம்ம ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியை தெளிச்சிட்டு எடுங்க. ரொம்ப உடனே நம்ம எடுத்து தட்டுனோம்னா அந்த துணியில் வந்து ஒட்டிக்கும். ஒரு நிமிஷம் டக்குன்னு ஒரு நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு அப்புறம் லைட்டாக மேலே நல்லா தண்ணி தெளிச்சிக்கிங்க. தெளிச்சிட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா இட்லி வந்து சூப்பராக வந்து ஒட்டாமல் நல்லா ஷேப்பில் வரும். இல்லாட்டி பிஞ்சு வந்துடும். எப்போவுமே இட்லி ஊற்றும்போது நீங்கள் வந்து துணி போட்டு ஊற்றுங்க. அது வந்து ஓட்டை இல்லாத தட்டாக இருந்தாலும் சரி, ஓட்டையோடு இருக்கிற தட்டாக இருந்தாலும் எனக்கெலாம் அப்படியே ஊற்றலாம் எண்ணெய் தேய்ச்சி. இருந்தாலும் நான் துணி வச்சு தான் ஊற்றுவேன். இப்படி ஊற்றுறனால இட்லி வந்து நல்லா சாப்பிட்டா ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நம்ம கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் அதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். நம்ம எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுனா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். அப்படி ஊற்றாதீங்க. எப்போவுமே நம்மக்கிட்ட ஏதாவது காட்டன் துணி இருந்தால் அந்த துணியை போட்டு ஊற்றுங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் thanks for வாட்சிங்.